Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் பதினெட்டு. துளசியின் மனம் இன்றைக்கு மிகவும் சோர்வாக இருந்தது. இப்போதெல்லாம் அவளது காலை பொழுது விடிவதே பேபி குட் மார்னிங் என்ற கிருஷ்ணாவின் போன் அழைப்பில்தான். இன்று ஏனோ வெகுநேரமாகியும் அவனிடமிருந்து போன் வராதது அவளுக்கு தவிப்பை உண்டாக்கியது. அவனுக்கு என்னவாக இருக்கும் என்ற குழப்பமான மனநிலையுடன் நேரத்தை கடத்தியவள் பொறுக்க முடியாமல் கிருஷ்ணாவின் எண்ணுக்கு அழைக்க போனை எடுத்தான் கிருஷ்ணா. துளசி என்று மட்டும் உரைத்தபடி அமைதியாய் இருந்தவனின் குரலை கேட்டதும் தான் அவளுக்கு மனம் கொஞ்சம் அமைதியுற்றது. கிரிஷ், உனக்கு என்னாச்சு? நீ நல்லாதானே இருக்க? உனக்கு எதுவும் பிரச்சனையா கிரிஷ் என்று படபடத்தவளின் அக்கறை அவன் மனதுக்கு இதத்தை அளித்தது. துளசி, எனக்கு ஒன்னும் இல்ல, I'm okay, நீ டென்ஷன் ஆகாத. உனக்கு எக்ஸாம் இருக்குன்னு சொன்னல, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணாம எனக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்க. முதல்ல போய் படி, நாம் அப்புறமா பேசிக்கலாம். முடியாது கிரிஷ், நான் உன்னை பார்க்கணும், அப்பதான் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். நீ ஏதோ என்கிட்ட மறைக்கிற. துளசி, I'm all right. நீ டென்ஷன் ஆகிற அளவுக்கு எதுவுமே இல்லை பேபி, நான் நாளைக்கு உன்கிட்ட பேசுறேன் என்று கூறிவிட்டு இணைப்பை துண்டித்து விட்டான். துளசியோ கிரிஷ் ஹலோ ஹலோ என்று மறுமுனையில் கத்தியதையோ அவனை பார்க்க வேண்டுமென்று சைக்கிளை எடுத்துக்கொண்டு கிளம்பியதையோ கிருஷ்ணா அறியவில்லை. சுகன்யா கூட, துளசி எதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு, அவன் தான் தெளிவா சொல்றானே எக்ஸாமுக்கு படி, நாளைக்கு பேசிக்கலான்னு, நீ கண்டிப்பா அவனை போய் பார்த்துதான் ஆகணுமா என்றவளை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை துளசி. சுகி, கிரிஷ் விஷயத்துல நீ சொன்ன எதையும் நான் மீறினதில்ல. ஆனா அவன் இன்னைக்கு நார்மலா இல்லடி. என்னால அவனை பார்க்காம அவன் குரலை கேட்காம இருக்க முடியாது. அவனை பார்த்துட்டு வந்தாதான் என் மனசு ஒரு நிலைக்கே வரும். பிளீஸ் டி என்றபடி சைக்கிளை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டாள். சுகன்யாவோ, பார்த்து பத்திரமா போ துளசி என்று கத்தியவள் அவளை தடுக்க முடியாமல் கையால் ஆகாத தனத்துடன் அவள் செல்வதை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தாள். கிருஷ்ணா பங்களாவின் மாடியில் நின்று சுற்றிலும் தெரிந்த இயற்கை காட்சியில் மனவலியை போக்க முயன்று கொண்டிருந்தான். இன்று அவனது அன்பான அன்னை தெய்வமாகிப் போன நாள். எல்லா வருடங்களும் இந்நாளில் அவன் கடவுளிடம் சண்டையிடுவது வழக்கம்.
ஏன் என்னோட அம்மாவை என்கிட்ட இருந்து கூட்டிட்டு போயிட்ட? அவங்க இல்லாம நான், டேட், பாட்டி எல்லாருமே எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? I miss her a lot. உனக்கு கொஞ்சமாச்சும் இறக்கம் இருந்தா நீ இப்படி பண்ணிருப்பியா காட் என்று தனது பன்னிரண்டாவது வயதிலிருந்தே கடவுளிடம் முறையிட்டு அழுதவன் பெரியவனானதும் அழுவதை மட்டும் நிறுத்திக் கொண்டான். ஆண் பிள்ளை அழக்கூடாது என்ற சமூகத்தின் வரையறைக்கு கட்டப்பட்டு, ஆனால் அன்னையின் மறைவை நினைத்து மனதில் உண்டாகும் வலியை அவனால் மறக்க இயலவில்லை. அவனது மௌனமே அதற்கு சாட்சி. இன்றும் அப்படி மௌனமாக மாடியில் நின்று சுற்றிலும் தெரிந்த மரக்கூட்டங்கள் படிக்கட்டுகளைப் போல் விரிந்திருந்த எஸ்டேட்டின் பயிர்களை பார்த்து மனவலியை போக்கிக் கொண்டிருந்த நேரத்தில் பங்களாவின் நுழைவு வாயிலின் காவலாளி உரக்க பேசுவது அவன் காதில் விழுந்தது. சின்ன முதலாளியை இப்ப பார்க்க முடியாதுமா, நீ கிளம்பி போமா, சும்மா என்கிட்ட சண்டை போடாத என்றவரிடம் வாதிட்டுக் கொண்டிருந்தவள் சாட்சாத் துளசியேதான். கிருஷ்ணா அவளை மாடியிலிருந்து பார்த்ததும் திகைத்தவன் விறுவிறுவென்று படிகளில் இறங்கத் தொடங்கினான். நுழைவு வாயிலில் காவலரிடம் வீராவேசமாக சண்டையிட்டுக் கொண்டிருந்த துளசியை பார்த்தபடி அவ்விடத்தை அடைந்தான் அவன். துளசி என்றபடி பழுப்பு வண்ண டி-ஷர்ட்டில் வந்து நின்றவனை கண்டதும் துளசியின் விழிகளில் விண்மீன்கள் எட்டி பார்க்க, கிரிஷ், இவர் என்ன உள்ளேயே விடமாட்டார் பாரு என்று குற்றப்பத்திரிகை வாசித்தவளை கிருஷ்ணாவின் கண்கள் அளவிட காவலாளியிடம் கண் காட்டவும் அவர் அங்கிருந்து அகன்றார். அவர் சென்றதும் சைக்கிளிலிருந்து அவளை இறங்குமாறு கூறிவிட்டு அதை ஓரமாக நிறுத்தியவன் அவள் கரம் பற்றி இழுத்துச் சென்றான். துளசி ஏதோ பேச முயல அதை அவன் காது கொடுத்து கேட்க முயன்றாள்தானே. இருவரும் அவன் சற்று முன்னர் நின்று கொண்டிருந்த அதே மாடி வராண்டாவில் வந்து நின்றனர். கிருஷ்ணா துளசியை பார்த்து தலையிலிருந்து கால் வரை சுட்டி காட்டியவன், what is this Thulasi என்று கேட்கும் போதே அவளது முன்னூச்சி கூந்தல் காற்றில் கரைய அதில் அடிபட்டிருந்த காயம் வெளியே தெரிய, அடிபட்டிருக்கு, என்னாச்சு துளசி என்று பதறிப்போய் அவளது நெற்றியை ஆராய்ந்தவனின் பார்வையில் தெரிந்தது நூறு சதவிகித கலக்கமே. நான் வேகமா வந்தேன் கிரிஷ், வளைவுல திரும்புறப்போ எதிரில் வந்த காரை கவனிக்கல, அது சைக்கிள் மேல மோதி சைக்கிள் மேல இருந்தனா கீழே விழுந்துட்டேன், அதுல சின்ன காயம் என்று சாதாரணமாக கூறவே கிருஷ்ணா தனது அறைக்குள் சென்றவன் முதலுதவி பெட்டியுடன் திரும்பி வந்தான். கவனமா வரமாட்டியா துளசி, பாரு நெத்தி கையில எவ்வளவு சிராய்ப்புன்னு என்றவளை கடிந்தபடி மருந்திட்டவனின் நெஞ்சம் பதறிக் கொண்டிருந்ததை துளசி அறியவில்லை. எப்போதும் போல விளையாட்டு போக்கில், கிரிஷ், சாதாரண அடிக்கு இவ்ளோ ஒரி பண்றடி, நான் என்ன செத்தா போயிட்டார் என்று கூறிவிட அடுத்த நொடி அவனது கரம் அவளது கன்னத்தை பதம் பார்த்தது. துளசிக்கு ஒரு நிமிடம் என்ன நடந்தது என்றே புரியவில்லை. ஆனால் கன்னத்தில் வலியும் அவள் எதிரே நரசிம்ம மூர்த்தியாய் கோபத்தில் முகம் சிவந்து நின்ற கிருஷ்ணாவுமே நடந்ததை அவளுக்கு உணர்த்த துளசியின் கண்ணிலிருந்து கண்ணீர் வழியத் தொடங்கியது.
என்ன பேசுறேன்னு புரிஞ்சு பேச மாட்ட நீ. சாவுனா என்னன்னு தெரியுமாடி? செத்து போனவங்க அதுக்கப்புறம் நம்ம அழுது புரண்டாலும் திரும்பி வர மாட்டாங்க. ஏற்கனவே நான் என் அம்மாவை இழந்துட்டேன். என்னால இன்னொரு ஆளை இழக்க முடியாது. அவ்வளோ தைரியம் என் மனசுக்கு இல்ல என்று வேதனையுடன் வெடிக்கத் தொடங்க துளசி தன் கன்னத்தை பிடித்தபடி, விளையாட்டுக்கு தானே சொன்ன கிரிஷ், என்னமோ நான் நாளைக்கே செத்து போக மாதிரி மாதிரி பேசுற, அப்படியே செத்தாலும் அதுக்கு என்ன பண்ண முடியும் என்று அழுகையுடன் கூற கிருஷ்ணா அடுத்த கணமே, அப்ப நானும் செத்துருவேன், என்னால நீ இல்லாம வாழ முடியாது துளசி என்று சட்டென்று சொல்லவும் துளசி விழி விரித்து அவனை பார்க்கும் போதே கன்னத்தில் வலியையும் தாண்டி அவளது இதயத்துக்குள் வயலின் இசைக்கத் தொடங்கியது. கிருஷ்ணா அவளது கயல்விழி பார்வையில் கரைந்தவன், I love you துளசி என்று மனதில் இத்தனை நாட்கள் புதைத்து வைத்திருந்த காதல் முத்தத்தையும் வெளிக்காட்டிவிட துளசி அந்த நிமிடம் இந்த உலகத்தையே ஜெயித்த மகிழ்ச்சியில் இருந்தாள். மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தவள் கிருஷ்ணா எதிர்பாரா விதமாய் அவனை அணைத்துக் கொண்டாள். I love you so much Krish என்று இவ்வளவு நேரம் இருந்த கன்னத்தின் வலியை மறைந்துவிட்டு மார்பில் சாய்ந்து கொள்ளவனின் குரலில் இருந்த காதல் கிருஷ்ணாவின் இன்றைய மனவலியை சுத்தமாக துடைத்து போட்டுவிட்டது. அவனது கரங்கள் தானாக அவளை அணைத்தது. அந்த அணைப்பில் இருந்தது தவிக்கும் குழந்தையாய் அவன் மனம் தேடிய ஆதரவும் நேசமும் மட்டுமே. துளசி கிருஷ்ணாவின் முகத்தை நிமிர்ந்து பார்த்தவள் அவனது தாடையில் இதழ் பதிக்க அவனுக்குள் இனம் புரியாத இதம் பரவுவதை உணர்ந்தான் கிருஷ்ணா. அவள் முகம் நோக்கி குனிந்தவன் எப்போதும் போல அவளது மூக்கை செல்லமாக நிமிண்டிவிட்டு அவளது கன்னத்தில் பதிந்திருந்த தனது ஐ விரல்களின் தடத்தை வருத்தத்துடன் தடவி கொடுத்தான். வலிக்குதா துளசி? ம்ஹும். நீ கோவப்பட்டது என் மேல உள்ள அக்கறையில தானே கிரிஷ்? ஃபியூச்சர்ல நான் கூட உன் மேல உள்ள அக்கறையில இதே மாதிரி உன்னை அரைஞ்சாலும் நீ என்னன்னு கேட்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். அடிப்பாவி, அப்ப இதான் நீ கோவப்படாத காரணமா? நான் கூட என் மேல உள்ள லவ்ல நீ பெருசா எடுத்துக்கலன்னு நினைச்சேன். நீ தப்பு தப்பா நினைச்சா அதுக்கு நானா பொறுப்பு என்று கேட்டு அழகாய் இதழ் சுழித்து பழித்தவளைக் கண்டு வாய்விட்டு நகைத்தவனோடு சிறிது நேரத்தில் துளசியின் சிரிப்பும் சேர்ந்து கீதமாய் ஒலிக்க ஆரம்பித்தது. அவனது கரத்தை பற்றி தோளில் சாய்ந்திருந்தவள், கிரிஷ், ஏன் நீ இன்னைக்கு ஒரு மாதிரி சோகமா இருக்க? என்கிட்ட சொல்ல மாட்டியா என்று மென்மையாக கேட்க, உன்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்கணும்னு நினைக்கல துளசி. பட் சில சோகமான விஷயங்களை சொல்லி உன் மனசையும் கஷ்டப்படுத்த வேண்டாமேன்னு நான் ஷேர் பண்ணிக்கல என்று பெருமூச்சோடு உரைத்துவிட்டு தன் தோளில் சாய்ந்திருந்தவளின் தலையில் அவனும் தலையை சாய்த்து கொண்டான். கிரிஷ், லைஃப் பார்ட்னர்னா கஷ்ட நஷ்டம் சுக துக்கங்களை ஷேர் பண்ணிக்கணும்னு அம்மா அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க. நான் ப்ராமிஸா நீ சொன்ன எதையும் சுகி கிட்ட சொல்ல மாட்டேன்.
பெரிய ரகசியம்லாம் எதுவும் இல்ல துளசி. இன்னைக்குதான் என்னோட அம்மா என்னை விட்டுட்டு போன நாள் என்று சொல்லி கண்களை இறுக மூடிக்கொண்டான். அவனது முகத்தில் இழையோடிய சோகம் மனதை பிழிய அவன் கரத்தை அழுத்திய துளசி, கிரிஷ் கிளம்பு, நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் என்று கூறி அவனை இழுத்துச் செல்ல, எங்க போறோம் துளசி என்றபடி அவளது இழுப்புக்கு அவள் பின்னே சென்றபடி கேட்டான் கிருஷ்ணா. துளசி திரும்பி நின்று அவன் உதட்டில் விரல் வைத்து, மூச், இனிமே நான் மட்டும்தான் பேசுவேன், நீ கேட்கணும் என்று உரைக்க சரி என்று தலையாட்டியபடி அவளுடன் நடந்து வந்தான் அவன். துளசி அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சைக்கிளை எடுத்தவள், உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா கிரிஷ் என்று கேட்க கிருஷ்ணா தெரியும் என்று தலையாட்டினான். அப்போ நீ சைக்கிள் ஓட்டு, நான் உன் பின்னாடி உட்காந்துக்கிறேன் என்று கட்டளையிடும் குரலில் அவள் உரைக்க கிருஷ்ணா மறு பேச்சின்றி முன்னே அமரவும் துளசி சைக்கிளின் பின் இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். அவள் சொன்ன வழித்தடத்தில் சைக்கிளை ஓட்டத் தொடங்கிய கிருஷ்ணாவின் காதை பஞ்சராக்கும் வேலையை பொறுப்பாக ஆரம்பித்தாள் துளசி. தங்களை கடந்து செல்லும் ஒவ்வொரு இடத்தையும் சுட்டிக்காட்டி அவள் கூறிய கதைகளை கவனமாக கேட்டபடி சைக்கிளை ஓட்டிக் கொண்டிருந்தான் கிருஷ்ணா. சிறிது நேரத்தில் துளசி சொன்ன இடம் வந்துவிடவே இருவரும் சைக்கிளை நிறுத்திவிட்டு இறங்கினர். மரங்கள் சூழ்ந்த சோலையின் நடுவே அழகாய் கையை விரித்து சிரித்துக் கொண்டிருந்த குழந்தை இயேசுவின் சிலையை தாங்கி நின்று கொண்டிருந்தது அந்த ஆங்கிலேய பாணி கட்டிடம். அதன் நுழைவு வாயிலின் இருபுறமும் இருக்கும் சிவப்பு கற்களால் ஆன தூண்கள் குழந்தை இயேசு சிறார் சரணாலயம் என்ற பெயர் பலகையை தாங்கி கம்பீரமாக நின்று கொண்டிருந்தன. கிருஷ்ணாவின் மனதுக்கு அந்த இடத்தின் அமைதியான சூழல் இதமாக இருக்க துளசியின் கரத்தை பற்றியபடி அந்த கட்டிட வளாகத்தினுள் நுழைந்தார் அவன். ஒரு இடத்தில் பெரிய தேவாலயமும் அதனோடு இணைந்த அலுவலக அறையும் இருக்க, மறுபுறத்திலோ அழகான குட்டி குட்டி பிரிவுகளாய் கட்டிடங்கள் தனித்து நின்று கொண்டிருந்தன. இந்த இடம் எங்க ஜனாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் கிரிஷ். அப்பா இருக்கிறப்போ நான், ஜனாப்பா, ராதாமா, பாட்டி மூணு பேருமே இங்க மந்த்லி ஒன்ஸ் வந்துருவோம். அவங்க மூணு பேரும் என்ன தனியா விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா நானும் இந்த பசங்க கூடவே வந்துடவான்னு மதர் கிட்ட கேட்டேன். அவங்களும் என்ன வர சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்குள்ள அப்பாவும் அம்மாவும் என்ன அவங்க பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டாங்க. அப்பா மும்பைக்கு டிரான்ஸ்பர் ஆகுற வரைக்கும் நாங்க மூணு பேரும் அடிக்கடி இங்க வருவோம். இப்ப நானும் சுகியும் வீக்லி ஒன்ஸ் வந்து இங்க இருக்கிற குட்டி பசங்களுக்கு ஏதாவது வேணும்னா கேட்டு வாங்கி கொடுப்போம் என்று பேசிக்கொண்டே வந்தாள். அந்த சிறிய சிறிய கட்டிடங்களுக்கிடையே ஏன் இடைவெளி என்று கேட்ட கிருஷ்ணாவிடம், அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஏஜ் பசங்களுக்கானது. ஃபர்ஸ்ட் பிளாக்கு கை குழந்தைங்களுக்கு, செகண்ட் பிளாக் பிளே ஸ்கூல் போற ஏஜ்ல இருக்க குழந்தைங்களுக்கு, அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஒரே பிளாக் தான். கொஞ்சம் ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் கேர்ள்ஸுக்கு தனி பிளாக், பாய்ஸுக்கு தனி பிளாக் என்று விளக்கம் அளித்தபடி நடந்தாள். உம் கொட்டியபடி அவளை தொடர்ந்தவனை மதரின் அலுவலக அறைக்கு அழைத்துச் சென்றாள் அவள். கதவை தட்டி, May come in mother என்று கேட்டவளின் குரல் கேட்டு நிமிர்ந்தார். தூய வெண்ணிற ஆடையுடன் அறுபது வயது நிரம்பிய சாந்தம் வழிந்த முகத்தில் மூக்கு கண்ணாடி அணிந்தபடி அமர்ந்து ஏதோ எழுதி கொண்டிருந்த கன்னியாஸ்திரி ஒருவர். துளசியை கண்டதும் மகிழ்ச்சியுடன், துளசி உள்ளவாமா என்று அன்பாய் அழைக்க துளசி கிருஷ்ணாவுடன் உள்ளே சென்றாள். கிருஷ்ணாவை தயக்கத்துடன் பார்த்த மதரிடம், மதர், இவர் கிருஷ்ணா, இவரைத்தான் நான் மேரேஜ் பண்ணிக்க போறேன் என்று அதிரடியாய் அறிவித்தவளை கண்டு மதர் மட்டுமல்ல கிருஷ்ணாவே கூட அதிர்ந்து போய்விட்டான். துளசி புன்னகை மின்ன, ஷாக் ஆகாதீங்க மதர், அதுக்கு இன்னும் நாள் இருக்கு. நான் என்னோட ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ணி என்னோட ப்ரொஃபஷன்ல எனக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக்கிட்ட அப்புறமா தான் மேரேஜ் பண்ணிப்பேன். கிரிஷ் அது வரைக்கும் எனக்காக வெயிட் பண்ணுவான், அப்படித்தானே கிரிஷ் என்று நம்பிக்கையுடன் கேட்டவளிடம் முகம் மலர தலையசைத்தான் கிருஷ்ணா. மதர் அதே சாந்தமான முகத்துடன் இருவரையும் அமரச் சொன்னவர் அவர்களுக்கு காஃபி கொண்டு வர பணித்துவிட்டு கிருஷ்ணாவிடம் திரும்பி அவனை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார். கிருஷ்ணாவும் தனது எஸ்டேட் பற்றிய விவரங்களை கூறிவிட்டு அவருடன் சகஜமாக உரையாட ஆரம்பிக்கவே ஒருவரை பார்த்த மாத்திரத்திலேயே எடை போடும் சாமர்த்தியசாலியான அந்த கன்னியாஸ்திரி அவனது நல்ல உள்ளத்தை கண்டு கொண்டார். துளசி மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று மனதுக்குள் பூரித்துக் கொண்டவர் துளசியிடம் ராமமூர்த்தி மற்றும் மீராவை பற்றி விசாரித்துக் கொண்டார். அதன்பின் சிறிது நேரம் அவரிடம் பேசிக் கொண்டிருந்தவர்கள் பின்னர் விடைபெற்றுக் கொண்டனர். வெளியே வரும்போது துளசி கிருஷ்ணாவிடம், இங்க இருக்கிற குழந்தைகள்ல நிறைய பேருக்கு தன்னோட அப்பா அம்மா யாருன்னு தெரியாது. சில பேருக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருந்தாலும் சூழ்நிலை காரணமா குழந்தைங்களை இங்க தவிக்க விட்டுருவாங்க. இன்னும் சில குழந்தைங்க யாரோ ஒரு சிலரோட சில நிமிஷ சபலத்துக்காக பிறந்தவங்க. இப்படியெல்லாம் இல்லாம நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு கிரிஷ். நம்ம மேல அன்பை கொட்டுறதுக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்க. நம்ம தப்பான வழிக்கு போகாம தடுக்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இது எல்லாம் இருந்தும் நீ வருத்தப்படுறது எப்படி இருக்கு தெரியுமா? காலே இல்லாதவங்களுக்கு மத்தியில இருந்த ஒருத்தன் என் காலுக்கு சரியான சைஸ்ல ஷூ இல்லைன்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கு. அம்மா எப்பவுமே ஸ்பெஷல் தான் கிரிஷ். பட் ஒவ்வொரு தடவையும் நீ இப்படி வருத்தப்படுறதுனால அவங்க திரும்ப வரப்போறது இல்லையே. அவங்களோட இருந்த சந்தோஷமான தருணத்தை ஞாபகம் வச்சு அதை நினைச்சு சந்தோஷப்படு கிரிஷ் என்று அவனுக்கு அறிவுறுத்த கிருஷ்ணா மௌனமாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டான். ஒரு பெருமூச்சுடன் அவளை நோக்கியவன், எவ்வளவு அருமையா சொல்லிட்ட நீ. என்னை விட ஆறு வயசு சின்ன பொண்ணு, உனக்கு இருக்க மெச்சூரிட்டி எனக்கே இல்லாம போச்சு என்று கேட்க துளசி இல்லாத காலரை தூக்கி விட்டவள், ஏண்டா எல்லாரும் துளசி ஆயிடுவாங்களாடா என்று பெருமை பேச கிருஷ்ணா அவள் காதை பிடித்து செல்லமாக திருகியவன், இந்த வாய் மட்டும் குறையாதே உனக்கு, வாய்க்கு பூட்டு போட்டா சரியாயிடும் என்று சொன்னபடி அவளின் செவ்விதழ்களை ரசனையுடன் பார்க்க ஆரம்பிக்க துளசி அவன் சொன்னதன் பொருளை உணர்ந்தவளாய் சட்டென்று அவனிடமிருந்து விலகிக் கொண்டவள், you are so mean Krish என்று கூறிவிட்டு தனது கரத்தால் வாயை மூடிக்கொண்டாள். நான் ஒண்ணுமே பண்ணலையே துளசி என்று அப்பாவியாய் நடித்தவன் அவளை தொடர, ம் நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், ஏன்டா நடிக்கிற? வந்து சைக்கிள் எடு, இதுக்கு மேல நான் வீட்டுக்கு போகணும்னா சுக்கி நேரா இங்கே வந்துருவா என்று சைக்கிளை சுட்டி காட்டவே கிருஷ்ணா சைக்கிளை எடுத்து கொண்டான். துளசி பின்னே அமர்ந்ததும், உனக்கு கீழே விழுந்துருவோமோன்னு பயமா இருந்துச்சுன்னா நீ முன்னாடி வேணா வந்து உட்கார்ந்துக்கோ துளசி என்று பெரிய மனதுடன் உரைத்தபடி சைக்கிளை மிதிக்க ஆரம்பித்தான் கிருஷ்ணா. என்ன சொல்லிட்டு நீ மட்டும் கம்மியாவா பேசுறடா என்று சொல்லிவிட்டு அவனது இடுப்பில் கிள்ளவே கிருஷ்ணா நிலை தடுமாறவும் சைக்கிள் தள்ளாடியது. ஒரு வாரம் சமாளித்து ஓட்டத் தொடங்கியவன், துளசி வீட்டுக்கு போனதும் உன் இஷ்டத்துக்கு கிச்சு கிச்சு மூட்டி விடு, இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து மேல போயிடுவோம் என்று கேலி செய்ய துளசி அவனது முதுகில் இரண்டு அடிகள் போட்டுவிட்டு அவனது முதுகிலேயே சாய்ந்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டாள். இரு மருங்கிலும் பச்சை பசேலென்ற பாதையின் நடுவில் பென்சிலால் கோடு இழுத்தது போல ஓடிய சாலையில் சென்ற சைக்கிளில் அந்த அழகான ஜோடிகளின் காதல் பயணம் ஆரம்பித்தது.